வாங்குறதுக்கு என்ன பண்ணிய? காசு இல்லைங்கிய குட்டிகள் வாங்குறதுக்கு என்ன பண்ணிய?
காசு இல்லாமல் தோடு அடை வச்சுட்டு வந்து வாங்கியிருக்கேன்.
தோட கடை வச்சு வந்து வாங்கியிருக்கிய. குட்டி அந்த அளவுக்கு விற்பனை ஆகுமா அந்த குட்டி?
அது இப்போ இப்போ இவர் இப்போ அப்படியெல்லாம்
கரும்பூர் ஆடு வாங்கியிருக்கீங்க. என்ன காரணத்துக்காக இந்த ஆடை தேர்வு செஞ்சீங்க?
ஆனால் இந்த ஆடு நம்மளுக்கு அதுக்கு பிடிக்கும்.
சரிங்க,
அந்த நச்சு புஷ்ஷெல்லாம் வாங்க எனக்கு பிடிக்காது.
சரி. அதாவது சின்ன சின்ன ஆடு வாங்கவே பிடிக்கல.
ஆமாம் ஆமாம், சின்ன சின்ன ஆடு நான் வாங்க மாட்டேன், பெரிய ஆடு தான் வாங்குவேன்.
ஆ, வாங்குவிய. ஆ, இது அதாவது எப்படி என்ன பர்பஸ் வளர்க்குறதுக்கு?
ஆமாம்,
அதாவது ஆ வளர்ப்பு அளவுக்கும்.
குட்டி பருங்குட்டியை போடும், இல்லை வளர்ப்பு வளர்க்கும்.
இப்போ என்ன சாட்டவாறு மாதிரி குட்டி இறங்கும்.
குட்டி சாட்டாறு மாதிரி இறங்கும்னே. ஆமாம், சாட்டாறு மாதிரி இறங்கும்னே. இந்த இந்த ஆட்டை பொறுத்தவரை
கரெக்டாக சொல்லிட்டியா? அதாவது இப்போ வந்து என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய?
அண்ணே இவர் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சொன்னாப்புல இந்த ஆட்டை.
சரிங்க, அண்ணன் தான் கொடுத்தாப்புலையா?
ஆமாம் தான் அண்ணே அண்ணே ஆடுதேன்.
சரிங்க. ஆ சரி, நீங்கள் என்ன விலை வச்சிய?
முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சொன்னாப்புல, முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். நானா நான் இருபத்தெட்டாயிரம் வச்சேன்.
ஆ, இருபத்தெட்டு வச்சிட்டிய. சரி
ஆமாம், இருபத்தெட்டு வச்சு அப்புறம் பக்கத்தில் வந்தவங்க முப்பதாயிரம் ரூபா இப்போ அருங்கன்னு சொன்னாங்க.
சரிங்க. முப்பது முப்பதாயிரம் ரூபாய்க்கு விலை கரெக்டான விலை தான். நான் அண்ணன் அனுசரித்து தான் கொடுத்துருக்காப்புல.
ஆமாம் ஆமாம், பல்லு சூப்பர் பல்லுண்ணே.
ஆனால் பல்லு பார்த்தீங்களா? பல்லு சூப்பர் பல்லு. இன்னும் எத்தனை வருஷம் வள நாலஞ்சு ஈத்து உறுதியாக பார்த்துக்கலாம்.
ஆமாண்ணே, ரெண்டு ஆடு பார்க்கலாம்ண்ணே, உறுதியாக பார்க்கலாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. நாலு குட்டி ரெண்டு ஆடு.
ஆமாண்ணே, ரெண்டு குட்டி
இந்த ஆட்டுக்கு இந்த ரெண்டு குட்டியுமா? சரிங்க. என்ன என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கியிருக்கிறீங்க?
முப்பத்தி மூணு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தி மூணு சொல்லியிருக்காங்க. என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
இருபத்தி ஆறு.
இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியாச்சு.
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. அண்ணா அதாவது சொல்லுங்கள், இப்போ இந்த கிடா குட்டி பொட்டை குட்டி வாங்கியிருக்கிறீங்க, இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இதில் போட்ட லாபத்தை எடுக்கணும்னு இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்?
மாதம் மூணு மாதம் ஆகும்ண்ணே.
ரெண்டு மாதம் மூணு மாதம். இந்த குட்டி ரெண்டு வளர்ந்தா போதுமா?
ஆமாம் ஆமாம்.
குட்டி ரெண்டு வளர்ந்தா போதும்.
ஆடும் செனை.
ஆடும் சனையா? மறு சனையானே? எப்படி மறு சனைன்னு கன்ஃபார்ம் பண்ணீங்க?
பால் பேச்சு பார்த்தோம்.
பால் பீச்சு பார்த்து தான் வாங்கியிருக்கு. அந்த ஆடுன்னு
இந்த ஆடு ஆடும் குட்டியும் கிடா குட்டி ஒன்று பொட்டை குட்டி
ஆடு கிடா குட்டி ஒன்று பொட்டை குட்டி ஒன்று. அது என்ன விலை?
பதினெட்டு ஐநூறு.
பதினெட்டு ஐநூறு. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய?
இது இருபத்தி மூணு சொன்னார்.
சரிங்க, நல்லா குறைச்சிருக்கீங்கள, பரவாயில்ல.
பதினெட்டு ஐநூறு.
ஆடு வளர்த்தல் உண்டா? வீட்டில் அனுபவம் உண்டா? அனுபவம் உண்டு. எந்த ஊர்னா கொண்டு போறிய? வெம்பூர் கொண்டு போறீங்க. வாங்கியிருக்கீங்களா? என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
ரூபா சொன்னாங்க, இருபத்தி ஏழாயிரம்.
முப்பதாயிரம் ரூபா சொன்னாங்க, இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், நாங்கள் இருபத்தி ஏழாயிரம் தான்.
என்ன விலை வச்சிய நீங்க? இல்லை முத என்ன விலை கேள்வி கேட்டியே?
நாங்கள் பதினாயிரம் இருபத்தி நாலு நாலு ரூபாய்க்கு கேட்டோம்.
இருபத்தி நாலு ரூபாய்க்கு கேட்டியே. இப்போ இருபத்தி மூவாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கு. ஆடு பல்லு பார்த்தீங்களா?
ஆ
பல்லு நல்லா இருக்கு. குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா? ரெண்டுமே பொட்டை குட்டி. ஆடு பல்லு நல்லா இருக்கு. நீ எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் அந்த ஆட்டை?
ஆ இன்னும் ஒரு நாலு நாலு ஈத்து வச்சுக்கலாம்.
நாலஞ்சு ஈத்து வச்சுக்கலாம். ஐயா மாடு எல்லாம் நல்லா இருக்கு, தெளிவாக பார்த்து வாங்கியாச்சு. நமக்கு எந்த ஊரியா? எந்த ஊர் போறிய? ஒரு குட்டி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஏழு ரூபா
ஏழாயிரம் ரூபா. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சாங்க?
ரூபா சொன்னாங்க. ஒன்று ஒன்று
எட்டு ரூபா சொன்னாங்க, ஆயிரம் ரூபா கொடுத்துட்டாங்க.
எ எட்டு ரூபா சொல்லி ஆயிரம் ரூபா குறைச்சதுக்கு. நமக்கு எந்த ஊர்?
நான் வளையமா மறந்தேன்.
விளையாங்களா ஏர்போர்ட்டு விளையாங்களா?
மதுரை. அதாவது நாலு குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா? கூட வாங்குவீங்களே?
இல்லை இல்லை, காசு இல்லை, அவ்வளோதான்.
காசு
காசு இல்லை, நாலு தான் வாங்க முடிஞ்சிருக்கு.
ஆ
வாங்குறதுக்கு என்ன பண்ணிய? காசு இல்லை இங்கேயே. குட்டிகள் வாங்குறதுக்கு என்ன பண்ணிய?
காசு இல்லாமல் தோடு அடை வச்சுட்டு வந்து வாங்கியிருக்கேன்.
தோட கடை வச்சு வந்து வாங்கியிருக்கிய. குட்டி அந்த அளவுக்கு விற்பனை ஆகுமா அந்த குட்டி?
அது இப்போ இப்போ இவர் இப்போ அப்படியெல்லாம் இப்போ இப்போ ஏழு ரூபா விட்டு வாங்கினா பத்து ரூபாய்க்கு வாங்குறாங்க.
பத்து ரூபாய்க்கு வாங்குறாங்க. எவ்வளோ நாள் வளர்த்தா பத்து ரூபாய்க்கு வாங்குறாங்க?
ஆறு எட்டு மாதம் வளர்க்கணும்.
எட்டு மாதம் வளர்த்தா தான் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறாங்க. இந்த குட்டிகளை வந்து இப்போ நம்ம எட்டு மாதம் வளர்க்கணும். எப்படி மேய்ச்சல் விட்டு வளர்ப்பீங்களா, கையற வச்சு வளர்ப்பீங்களா?
ஐயாயிரம்
கையறதே
கையற தான். கையறனா என்னெல்லாம் ஐயா வைக்கிறது உண்டு? ஆ சரிங்க.
புண்ணாக்கு, அப்புறம்
அகத்திக்கீரை.
அகத்திக்கீரை இது எல்லாம் வைக்கிறது உண்டு.
அகத்திக்கீரை. ம்
அதாவது ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கே, லாபம் சம்பாதிக்கணும்னா அடுத்த பக்ரீத்தா
அடுத்ததுக்கு பண்ணாதான் லாபமாக வரும்.
ஆமாம், நோம்புக்கு வைக்கணும்.
நோம்புக்கு நாலு குட்டி போதுமா ஒரு ஆளுக்கு?
காசு இல்லையில எல்லாத்தையும் பத்து குட்டி வாங்குவோம்.
காசு இல்லை இல்லை.
காசு இல்லையில
காசு இல்லை. போன தடவை வளர்த்து வித்தீங்களா?
போன வட்டம் மூ ரெண்டு குட்டி வாங்கிட்டு போய் வளர்த்தேன்.
ரெண்டு வளர்த்து வாங்கி வித்தியே, இப்போ நாலாயிருக்கு. அடுத்த தடவை எட்டாயிரம்.
அடுத்த வட்டம் எட்டா ஆறு.
எட்டாயிரம்.
ஆ
பாட்டி உங்கள் பேர் என்னது?
என் பேர் கன்னியம்மா.
அண்ணா தாத்தா ஐயா உங்கள் பேர்?
நம்மளே.
சரியா. அண்ணா மொத்தம் எத்தனை ஆடுகள் கொடுத்துருக்கிறீங்க?
ஆனால் ஒரு பத்தாடு கொடுத்துருக்கேண்ணே.
பத்து ஆடு கொடுத்துருக்கிறீங்க. இது ரெண்டும் குட்டியோட இருக்குதே.
ஆமாம்,
இது ரெண்டு குட்டியோட இருக்குது.
இந்த ஆட்டுக்கு ரெண்டு குட்டிண்ணா, ஒரு ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டி பொட்டை குட்டியா? ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஆமாம், ஒரு கிடா குட்டி பொட்டை குட்டி.
இதெல்லாம் எப்படி நான் பல்லுலாம் எப்படி பார்த்து கொடுத்துருக்கிறீங்க?
இது எல்லாமே ஆறு புல்லு நாலு புல்லு ஏழு ஆடு தான்.
ஆறு பல்லு நாலு பல்லு ஏழு ஆடுகளாக கொடுத்துருக்கிறீங்க.
மூ மூணு ஈத்து ரெண்டு ஆடுங்க தான்.
மூணு ஈத்து ஈண்டு ஆடுகள், ரெண்டு ஈத்து மூணு ஈத்து ஆடுகளாக கொடுத்துருக்கிறீங்க.
ரெண்டு ஈத்து மூணு ஈத்து ஆடுங்க தான். ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் வளர்த்தா எத்தனை வருஷம் அவங்க வளர்த்துக்கலாம்?
ஆனால் இது வளர்த்தோன்னா ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
அஞ்சு ஆறு.
டெலிவரி பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
தமிழ்நாடு முழுவதும் அதாவது சாப்பிட்டு தான் போகுது.
டெலிவரி பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
சரிங்க
இப்போ சென்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா தனியாக பிடிச்சாங்கன்னா பதினஞ்சாயிரம் வாடகை கேட்பாங்க.
சரிங்க
நம்ம ஒரு பத்தாடு ஏற்றிட்டு போனால் ஒரு நாலாயிரம் மூவாயிரம் வாடகைக்குள்ளே நம்ம அனுப்பி விட்ருவோம்.
சரிங்க சரிங்கண்ணா, ரொம்ப நல்லதுண்ணே.
ஆமாம், அப்படி
ஆடுகள் எதுவும் தேவை அப்படின்னு சொன்னால் உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ கிடைக்கும்ண்ணா.
ஆ ம் ம் ம்
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு எண்பத்தி மூணு முப்பது. ஆனால் நம்ம தமிழ்நாடு பூரா டெலிவரி வசதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா தான். ஆடானாலும் சரி குட்டினாலும் சரி குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா. தமிழ்நாடு முழுக்க நம்மகிட்ட டெலிவரி, அதாவது நம்மகிட்ட எடுத்தால் மட்டும்
நம்மக்கிட்ட எடுத்தால் வந்து நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் குட்டிகளை கொடுத்துருவீங்க.
குட்டியில் கொடுத்துருவோம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி நன்றி.
யாரும் நம்ம நண்பர்கள் சப்ஸ்கிரைபர்னு ஃபோன் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கொடுங்க என்னண்ணே.
பார்த்து கொடுக்கலாம். மற்றவங்களோட ஐநூறுரூவா குறைச்சி தான் கொடுக்கோம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்னு சொன்னாலும் ஐநூறுரூவா குறை தான்.
ஆ ஆ ஓகே ஓகே, நன்றிங்கண்ணே. ஆ சென்னையாடா வெத்தாடா?
நன்றி நன்றி.
சென்னையாடு தான்.
சென்னையாடு தான். அதாவது பல்லு பார்த்தாச்சு.
பல்லு பார்த்தா
இந்த சென்னையாடு என்ன விலை கொடுத்தியே, என்ன விலைக்கு சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
இருபது ரூபா சொன்னாங்க, பதினாறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இருபதாயிரம் ரூபா சொல்லிட்டாங்க, பதினாறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. இருபதாயிரம் ரூபா சொன்னாங்க, பதினாறாயிரம் ரூபா. மொதல் விலை என்ன விலை வச்சிய நீங்கள்?
மொதல் வேலை நாங்கள் வச்சது பதினாலு.
பதினாலு. ப அதாவது ஆறாயிரம் ரூபா குறைச்சி வச்சிருக்கீங்களே, பரவாயில்ல.
பதினாலுக்கு வந்து பதினாறுக்கு சேர்ந்துருச்சு.
அதாவது இது பல்லு எப்படி நாலு பல்லா?
இல்லை பழு சேர்ந்துருச்சு.
பல் சேர்ந்துருச்சு, பல் சேர்ந்துருச்சு.
சேர்ந்து
ஆடு எத்தனை மாதம் சனையாக இருக்கும்?
இது ஒரு ரெண்டு மாதம் செனையாக இருக்குது.
ரெண்டு மாதம் சனையாக இருக்குமா? சரிங்க. இது பதினாறாயிரம் ரூபா கொடுத்து வாங்கியிருக்கிய, இதுலேருந்து எப்படி உற்பத்தி பண்ணணும்னா இனிமேல் எப்படி பண்ணணும், அடுத்து லாபம் எடுக்கணும் அப்படின்னா?
உற்பத்தி பண்ணால் அதோட குட்டி எடுத்து தான் வளர்க்கணும்.
சரிங்க. குட்டி எடுக்கணும்னா எப்படி? இப்போ போன போனோடனே தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமோ?
அதெல்லாம் இல்லை, மேய்ச்சல் தீவனம் தண்ணி மட்டும் கரெக்டாக வைக்கணும்.
எதுவுமே வேணாம். நமக்கு எந்த ஒரு
ஆமாம்,
அதாவது குறாலுக்கு தடுப்பூசி போட வேண்டாங்கிறிய. சரி, சென்னையாளுக்கு போட வேண்டாம்.
தடுப்பூசி சினையாடுக்கு போடக்கூடாது, எப்படி ஆடுக்கு போடலாம்.
இந்த செம்பரி ஜோடி என்ன விலைன்னா வந்துச்சு? ஜோடி பதினஞ்சாயிரம் ரூபா.
ஏழாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா
ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி கொடுத்தாங்க?
அதுக்குள்ள பதினெட்டு ரூபா சொல்லி
அவங்க பதினெட்டு ரூபா கேட்டாங்க.
பதினெட்டு ரூபா கேட்டாங்க. பதினெட்டு ரூபாலேருந்து பதினஞ்சு ரூபாய்க்கு குறைச்சி இல்லை மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கிய, பரவாயில்ல. இது எப்படி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இது பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா லாபம் தானா?
லாபம் தான்.
பிரியப்பட்டு வாங்கியிருக்கு.
பிரியப்பட்டு வாங்கியிருக்கேன். கரெக்டான வார்த்தை அண்ணன் சொன்னாப்புல.
ஆ.
பிரியப்பட்டு வாங்கியிருக்கு.
பல்லு குறால்னு நாலு பல்லு தான் ஆகுதா? என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இருபத்தி ஆறு வரைக்கும் சொல்றீங்க. என்ன விலைக்கு கேள்வி கேட்குறாங்க?
இருபத்தி மூன்றரை கேட்காங்க.
இருபத்தி மூன்றரை கேட்குறாங்க. ரெண்டுமே பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
ரெண்டு பொட்டை குட்டி.
ரெண்டுமே பொட்டை குட்டி. ஆடா உற்பத்தி பண்ணிக்கலாம். நானு நல்ல குரல், நாலு பல்லு தான்.
ஆ நல்ல வரா. நாலு பல்லு தானே.
இன்னும் நெட்டு வாட்டமாக இருக்கு. இது மறு செனை எதுவும் இதுக்கு வாய்ப்புண்டா?
சென்னை இப்போ வரட்டி ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு.
விரட்டி ஒன்றரை மாதம் ஆச்சா? உறுதி என்னண்ணே? சரிங்க. இது கரும்போருக்கு ஆடு. அது ஃபைனலாக என்ன விலை கொடுக்கணும்னு யோசிச்சு வச்சுருப்பீங்களா? என்ன விலை?
கொடுப்போமுங்க.
என்ன விலைங்கண்ணே?
இருபத்தி அஞ்சுல கொடுத்து.
இருபத்தி அஞ்சுன்னா தான். அதுக்கு குறைஞ்சு கிடையாது என்னண்ணே?
ஆமாம்,
அதுக்கு ஒருத்தான ஆடு தான். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். ஆடுக்கு பல்லு பின்ன
பல்லுல ஆர்வம் நல்லா இருக்கு.
பல்லு ஆறு பல்லு நல்லா இருக்கு. அதாவது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இப்போ?
நான் வந்து பதினேழு ரூபா சொல்லியிருக்கேன்.
பதினேழு சொல்றீங்க. என்ன விலை வேற கேள்வி இருக்கு?
கேள்வி வந்து இப்போ ப பதினாலு வரைக்கும் வந்திருக்கு.
பதினாலு வரைக்கும் வந்திருக்கு.
ஆமாம், பதினாறுனா கொடுத்துடலான்னு
பதினாறுனா கொடுப்பேன்னு பாக்குறீங்க. ஆடு சென்னை ஆடா? இந்த ஆடு
பதினாறுனா கொடுத்துடலான்னு பாருங்க.
இந்த ஆடு சென்னை ஆடானே?
ஆமாம், சென்னையாடு.
சென்னை ஆடு எத்தனை மாசம் சென்னை சொல்லலாம்? என்னண்ணே?
மூணு மாதம் சென்னை.
மூணு மாசம் சென்னை உறுதியா இருக்கும். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு பார்க்க?
அந்த நிலவரம் இன்னைக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு.
இன்னைக்கு கொஞ்சம் நல்ல ஆடு விற்பனை ஆகிட்டு இருக்கு.
நல்ல ஆடு நல்லா போயிடும்.
நல்ல கலர் ஆடு என்னண்ணே?
ஆமாம், இது கலர் ஆடு.
சரிங்க. இது வந்து எப்படி நம்ம இப்போ பல் சேர்ந்துட்டுனா இன்னும் எத்தனை வருஷம் வளர்க்கலாம்?
இது ஒரு அஞ்சு ஆறு இது வைக்கலாம்.
அஞ்சு ஆறு வயசுக்கு வரைக்கும் இன்னும் அஞ்சு ஆறு வருஷம் உறுதியாக வளர்க்கலாம். அதாவது சொல்லுங்க, இதை வாங்கிட்டோம்னா குட்டி இதை எடுத்துக்கலாம். நான் இதுல இருந்து இந்த சைஸ் ஆட்டுல இருந்து குட்டி எடுத்துக்கலாம்.
ஆமாம், இது ஆமாம்.
நம்ம இது மேய்ச்சல்ல வளர்த்ததா கையற வச்சு வளர்த்ததா?
இது வந்து கையை வளர்த்துறோம்.
கை வளர்ப்பு தான். ஃபுல்லாவே கை வளர்ப்பு வச்சு வளர்த்துருக்கீங்க. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். சிறந்த ஆடா பார்த்து வாங்கியிருக்கீங்க, அப்படித்தானே? சிறந்த ஆடு தான் இது. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
பதினேழு ரூபா சொன்னாங்க, பதினேழாயிரம் சொன்னாங்க.
சரிங்க, பதினேழு சொன்னாங்க. என்ன விலை நீங்க வச்சிய ஃபர்ஸ்ட்?
பதினாலு ஐநூறு வாங்கியிருக்கேன்.
பதினாலு ஐநூறு வாங்குறதுக்கா? ரெண்டு குட்டியும் கிடா குட்டியா பொட்டை குட்டியா? பொட்டை குட்டி. இது எப்படி நல்ல மடுக்கட்டோட மடுசட்டோட இருக்கு. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
இருபதாயிரம் சொன்னாங்கண்ணே.
சரிங்க, பதினாறு ரூபாய் கேட்டீங்க.
நான் பதினாறாயிரம் கேட்டேன். பதினாறு ரூபாய் கேட்டேன்.
என்ன விலைக்கு முடிஞ்சிச்சு?
பதினேழு ஐநூறு முடிஞ்சு.
பதினேழு ஐநூறு. பதினேழு ஐநூறு நம்ம நியாயமான விலையா?
பரவாயில்ல.
நியாயமான விலை தான். அதாவது சொல்லுங்க, இது பல்லு எப்படி பார்த்தீங்களா?
பல்லு கொஞ்சம் கிடப்பல்லு தான்.
பல்லு கிடப்பல்லு தான். இனி எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
இன்னொரு நாலு வருஷம் வளர்க்கலாம்.
இன்னும் நாலு வருஷம் உறுதியாக வளர்த்துக்கலாம். ஆனால் அதாவது சொல்லுவாங்க, கிடப்பல்லுன்னு ஆடு வந்து கிழட்டாடுமாங்களே, கிழட்டாடா எப்படி?
கரெக்டாக இருந்தால் ஆடு உடம்பு பார்த்து பார்த்துக்கலாம்.
உடம்பு இருக்கு, நல்ல மெச்சூர்டான உடம்பு இருக்கு. என்ன இதுவே போதும் நம்மளுக்கு. ஆனால் அதாவது சொல்லுங்க, குட்டி எப்படின்னா நல்லா வளர்த்துக்க. என்னன்னு குட்டி நல்லா வளர்த்துக்கலானே. நீ எத்தனை ஆடு இந்த மாதிரி வாங்கியிருக்கிறீங்க?
இல்லை, ஆடு ஏற்கனவே இருந்துச்சு, நான் கொடுத்துட்டோம்.
கொடுத்துட்டீங்க.
இப்போ ஆடு வீட்டுக்கு வேணும்னு வாங்கிருக்கோம்.
ஆடு வீட்டுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கியாச்சு.
ஆமாம்,
வீட்டில் ஆடு இருந்தால் என்ன லாபம் கிடைக்கும் நமக்கு?
வீட்டில் ஆடு இருந்தால் வீட்டில் உள்ள ஜாமான் வேஸ்ட் இல்லாமல் போகும்.
சரிங்க, நமக்கு ஒரு வேலை கிடைச்ச மாதிரி, ஒரு சின்ன சம்பளம் கிடைச்ச மாதிரி இருக்கும்.
ரெண்டாவது நமக்கு ஒரு வேலை கிடைச்ச மாதிரி இருக்கும்.
என்னண்ணே? சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சார், நீங்கள் பதிமூணு சொன்னீங்க.
பதிமூணு.
என்ன விலை வேறு கேள்வி கேட்டாங்க?
பத்துங்காங்க, ஏழுங்காங்க, எட்டுங்க.
பத்துங்காங்க, ஏழுங்காங்க, எட்டுங்காங்க. மனசு சரியில்லாமல் தம்பி கொண்டே வந்துட்டாப்புல. எப்படி வீட்டுக்கே கொண்டு போறீங்களா ரிட்டனு?
ஆமாம், வாழம்பட்டி.
நமக்கு எந்த ஊரியா இப்போ? அதாவது என்ன வேலை நீங்க கொடுக்கணும்னு யோசிச்சு வச்சிருந்தீங்க. பதிமூணு சொன்னீங்க, ஒரு வேலை கொடுக்கணும்னு நினைச்சிருப்பீல்ல?
பதினஞ்சு கொண்டு வந்தனே, பதிமூணு கொடுப்போன்னு கொண்டு வந்தோம்.
சரிங்க, பதிமூணு கொடுக்கணும்னு கொண்டு வந்தியா? சரி, அதை விலை இல்லை, கேள்வி கம்மியா இருக்கு. வீட்டில் சொன்னீங்களா நீங்களே கொண்டு வந்துட்டீங்களா?
வீட்டில் சொல்லிதான்.
வீட்டில் சொல்லி தான் கொண்டு வந்தீங்க. சொல்லினாலும் வீட்டில் கொடுக்க வேண்டான்ட்டாங்களா? இப்போ கொடுக்க வேணாம், வீட்டுக்கே கொண்டு வந்துங்கன்ட்டாங்க.
ஆமாம்,
எத்தனை குட்டி இந்த மாதிரி வளர்க்குறீங்க?
பத்து ஒன்பது பதிமூணு ஆடு இருந்துச்சு.
பதிமூணு ஆடு இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு இருக்கிறிய.
கொஞ்சம் கொஞ்சமாக
சரியா, நமக்கு எந்த ஊரு?
வாழம்பட்டி.
சரிங்க, ரொம்ப நன்றி. சூப்பர். உள்ள காக்கடாயா
காத்துடாயா ஆட்டுக்கு
ஆட்டுக்கு வாங்கியிருக்கிய. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
பதினேழு ஐநூறு சொன்னாங்க.
பதினேழு ஐநூறு சொன்னாங்க. நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
பதினாறுக்கு.
பதினாறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஆனால் அதாவது பல்லு போட்டதா பல்லு போடாததா? பல் போடாத குட்டி தான், குட்டி தான். இனி எத்தனை வருஷம் வளர்த்தா நல்ல லாபம் தரும்? இது
ரெண்டு வருஷம் வளர்த்தணும்.
ரெண்டு வருஷம் வளர்க்கணும். ஆடு எப்போ ஏற ஆரம்பிக்கும்? இது போகணும்னா ஆடு ஏறும்.
இது இப்போ போன ஒன்று ஏறும்.
எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒரு கடா?
ஒரு பத்தாட்டு.
பத்து ஆட்டுக்கு இந்த ஒன்று போதும். நல்ல வெறப்பா இருக்கு. அதாவது காலையில சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்க?
ஒரு ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு நான்
ஏழு மணிக்கு வந்தியே, பார்த்து நல்ல கடாயை பிடிச்சாச்சு. இது ஒரு பத்தாட்டுக்கு ஒன்று போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பத்தாடு தான் வீட்டில் வச்சிருக்கிறீங்களா நீங்க? இருபது இப்படி இதுக்கு வேட்டில் வேற எதுவும் கிடாதுக்கா? வேற கிடக்கு. இப்போ கொண்டு போனோன்னு தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுப்பீங்களா?
மூணு நாட்டு கோதமை தவிடு.
குச்சி புண்ணாக்கு கோதுமை தவிடு, இது ரெண்டு கடாய்க்கு. மாப்பிள்ளை கடாய்க்கு மட்டும் தனியாக வைக்கிறது உண்டு. எல்லா ஆட்டுக்கும் வைப்பிய. இதுக்கு ஸ்பெஷல் கவனிப்பு எதுவும் உண்டா?
வேப்பங்குளை, பருத்தி குலை, அகத்தி.
சரிங்க, அகத்தி இதெல்லாம் வைக்கிறது உண்டு. சரிங்கண்ணே, சூப்பர். நல்ல அம்சமான குட்டியா பார்த்து பிடிச்சாச்சு. ரொம்ப நன்றிண்ணே. ஆ, ஆடுகள் வாங்கியிருக்கிறீங்க?
ஆடு ஏழு ஆடு வாங்கியிருக்கோம்ண்ணா.
ஏழு ஆடு வாங்கியிருக்கீங்க. ஒவ்வொரு ஆடு என்னென்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கிறீங்க?
ஆடு ஒன்று பதினஞ்சு பன்னெண்டாயிரம் வாங்கி.
ஆடு ஒன்று பதினஞ்சு ரேட்டுக்கு வந்துச்சு.
ஆமாண்ணா, நம்ம ஊர் மணப்பாறை விவசாயி.
நமக்கு எந்த ஊருண்ணே? நீங்க விவசாயி தானா? விவசாயி தான். எத்தனை ஆடு வாங்கணும்னு கணக்கு பண்ணி வந்தீங்க?
அங்கே ஒரு இருபது ஆடு வாங்கணும்ண்ணா.
இருபது ஆடு வாங்கணும்னு நினைச்சியே. இன்னைக்கு நிலம் விலை விலை நிலவரம் எப்படி இருக்கு?
விலைவாசி கொஞ்சம் கடுப்பு தானே இருக்கு.
விலைவாசி கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கு. அதாவது மணப்பாறையிலேருந்து வந்துருக்கிறீ, அங்கேயே ரெண்டு மூணு சந்தை இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம எட்டயபுரத்தை தேடி வந்திருக்கீங்க.
இந்த ஆடு தானே இங்கே கொஞ்சம் பெரு ஆடு வரேன். இங்கே இந்த ஆடு எட்டையாயிரத்து ஆடு பெரு ஆடு.
இந்த ஆடு நல்லா பெரு ஆடாக வரும், பெரு ஆடாக வரும்.
ஆ
இந்த மாதிரி வேற ஆடு வளர்த்துருக்கீங்களா? இப்போ தான் கொண்டு போறீங்களா?
இருக்குண்ணா.
வேற ஆடு வளர்க்குறிய.
ஆ வச்சிருக்கேன்.
இது ஆடுகளா வாங்கியிருக்கீங்களா? கிடா ஒன்று கூட வாங்கலையே.
நிற்குண்ணா.
கிடா இருக்கு. இந்த ரகத்துல கிடா இருக்கா?
ஆ இருக்குண்ணா.
இந்த ரக கிடா இருக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
சந்தை இன்னைக்கு கொஞ்சம் விலைவாசி கூட தானே. ஆ ஆமாண்ணா.
விலைவாசி கூட தான். இங்கே சந்தைக்கு வந்த அனுபவம் உண்டா உங்களுக்கு?
ஆ இருக்குண்ணா.
இப்போ என்ன செலவு ஏற்பட்டுச்சு அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு உங்களுக்கு?
வர எப்படி இருந்தாலும் ஏழாயிரம் வரும் செலவு.
ஏழாயிரம் ரூபா செலவாயிட்டு. என்ன நேரில் வந்து பார்த்து வாங்கின திருப்தி, அவ்வளோதான்.
ஆ திருப்தி.
சரிங்க, ரொம்ப நன்றியா. சூப்பர்.